எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S Academy வழங்கும் last minute series. So ஒரு ரெண்டு நாளாக வந்து இந்த last minute சீரீஸில் வந்து வீடியோஸ் வந்து போடலாங்க. என்ன அப்படின்னா நம்ம கியூ பேங்க் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு, பிரிண்டிங் ஒர்க் வந்து போயிட்டுருக்குங்க. நம்ம வந்து நேற்று வீடியோ வந்து போட்டிருப்போம், அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போய் பார்த்துருங்க. நான் இப்போ இதுலேயும் நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இன்னும் தமிழ் படிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் தமிழை எப்படி கவர் பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட கியூ பேங்க்கை நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணலாங்க. ஸோ இந்த கியூ பேங்க் எப்படி ரெடி பண்ணப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய லைன் பை லைனாக இருக்கக்கூடிய செய்யுள் ஃபுல்லாகவே நம்ம வந்து கொஸ்டின்ஸ் எடுத்து நம்ம கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணி ஆப்ஷன் வச்சு நம்ம வந்து உங்களுக்கு தர்றதுனால நீங்கள் புக்ஸை டேரெக்டாக படிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. நீங்கள் புக்ஸை படிக்கிறதும் ஒன்று தான், இந்த கியூ பேங்கை படிக்கிறதும் ஒன்று தான். நீங்கள் வந்து புக்ஸ் கலெக்ட் பண்ணி இனிமேல் நம்ம படித்து எப்போ வரப்போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கவலையப்படாதீங்க. இந்த கியூ பேங்க் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதோட நம்ம வந்து ஃப்ரீ புக்லெட் வந்து கொடுக்குறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புக் பேக்கையும் வந்து கம்பைல் பண்ணி அதோட ஆன்சர்ஸும் கொடுத்து ஒரே கிட்டாக வந்து நம்ம வந்து இது கூட அட்டாச் பண்ணி ஃப்ரீயாக வந்து கொடுக்குறோங்க. ஸோ இதில் என்னென்னலாம் கவர் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ் கவர் ஆயிரும், சிக்ஸ் டு டென்த் இருக்கக்கூடிய சமச்சீர் புக் எல்லாமே வந்து கவர் ஆயிரும், எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ், ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ், இது வரைக்கும் கேட்டிருந்த பிவைக்யூஸில் எல்லாமே வந்து கவர் பண்ணி எடுத்திருப்போம். ப்ளஸ் செய்யுள் பகுதி, நீங்கள் ஒரு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து படிச்சுட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு செய்யுள் போகிறதுக்கு முன்னாடி நுழையும் முன் இருக்கும், பாடல்கள் இருக்குது, நூல்வழி இருக்கும், தெரிந்து தெளிவோம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணி தாங்க கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருப்போம். ஸோ சாம்பிள் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ இது வந்து ஆஃப்லைன் ஆஃப்லைனாக பிரிண்ட் எடுத்து உங்கள் வீடு தேடி வந்து நம்ம வந்து கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஏன்னா ஆன்லைனில் நம்ம வந்து நிறைய வாங்குவோம், ஆனால் வந்து படிக்க மாட்டோம். ஸோ அதனாலேயே ஆஃப்லைனை நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் இன்வால்வ் ஆகி படிப்போம். ஸோ இதனால தான் நம்ம வந்து ஆஃப்லைனில் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ தேவைப்பட்டால் பிங் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு இப்போ சாம்பிள் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் சாம்பிளுங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் இயல் ஒன்று இன்பத்தமிழ் அப்படிங்கிற டாபிக் வந்து கொடுத்துருவோம். ஸோ இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், தமிழை கண்ணே மணியே என்று போற்றுபவர் யார்? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து இருக்குங்க. எல்லாத்தையுமே லைன் பை லைனாக கவர் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் ஒரு புக்கை வந்து நீங்கள் வாங்கி வச்சு படிக்கிறதும் ஒன்று தான், ஸோ இந்த கியூ பேங்க் வந்து படிக்கிறதும் ஒன்று தான். ஸோ இதனால தான் எந்த மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய கியூ பேங்க்லையும் இந்த மாதிரி லைன் பை லைனாக யூனிட் பை யூனிட்டாக வந்து கொஸ்டின் எடுத்து தர மாட்டாங்க. தமிழ் கும்மி அடுத்து வரக்கூடியது. ஸோ இந்த மாதிரி லைன் பை லைனாக யூனிட் பை யூனிட்டாக வந்து கொடுத்துருப்போம். லாஸ்ட்டாக முடியும் போது ஆன்சர்ஸ் வந்து இந்த மாதிரி யூனிட் வைஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்து ஏழாம் வகுப்பு இயல் ஒன்று எங்கள் தமிழ். ஸோ இந்த மாதிரி ஆரம்பிக்குங்க. ஸோ இதெல்லாமே யூனிட் வைஸ் யூனிட் வைஸ் வந்து லைன் பை லைனாக வந்து எடுத்திருப்போம். ஸோ இப்படி லைன் பை லைனாக எடுத்ததுனால இது உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரிப்பரேஷனில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் மேக்ஸிமம் இப்போ நியூவாக வந்து இப்போ தான் ஃபீல்டுக்கு வர்றீங்க அப்படின்னா இந்த கியூ பேங்க் வாங்கி படிச்சுட்டு நீங்கள் புக்கை படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புக்கு வந்து படிக்கிறது ஒரு பெரிய இதாகவே இருக்காது. கண்டிப்பாக பதினஞ்சு நாள் மேக்ஸிமம்குள்ளே இந்த கியூ பேங்க்கை வச்சு நம்ம புக்கில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து படிச்சிடலாங்க. ஓகேங்க. ஸோ இதுதான் சாம்பிள். நான் வந்து உங்களுக்கு லிங்க் எல்லாமே கீழே வந்து கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம எல்எம்எஸ் சீரீஸ்க்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ ஓகேங்க. ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தா ஹியூமன் டிசீசஸ் அப்படின்ட்டு ஒரு டாபிக் இருக்குங்க. நம்ம பயாலஜியில் சிலபஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து மேக்ஸிமம் நிறைய பேருக்கு புதுசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால படிக்காமல் ஸ்கிப் பண்ணுவீங்க. ஆனால் இந்த ஹியூமன் டிசீஸ்லேருந்து தான் நமக்கு வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து வரும். கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் வந்து எதிர்பார்க்கலாம். நம்ம பிஒய்க்யூஸ் சயின்ஸில் வந்து போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் எத்தனை தடவை வந்து இந்த ஹியூமன் டிசீசஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, இந்த மினரல் டெஃபிஷியன்சி, விட்டமின் டெஃபிஷியன்சிலாம் வந்து எத்தனை தடவை கேட்டிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறதும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த டாபிக் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய டாபிக். நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக வந்து எடுத்து வந்திருக்கேங்க. இதுக்கப்புறம் இந்த இந்த எல்எம்எஸ் இன்றைக்கியோடதில் விட்டமின் அண்ட் மினரல் மட்டும் எடுத்து வந்திருக்கேன். ஸோ அடுத்து வரக்கூடியதில் பாக்டீரியல், வைரல் டிசீசஸ்ஸு, அப்புறம் ஃபங்கைனால் வரக்கூடிய டிசீசஸ்ஸு, ஸோ இதெல்லாமே வந்து நான் எடுத்து வந்துடுறேன். ஓகேங்க, இது நீங்கள் வந்து பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. விட்டமின் ஏ, நம்ம வந்து விட்டமின் அப்படின்னாலே வந்து ஒரு ஏழு விட்டமின் எட்டு விட்டமின் இருக்குங்க. ஸோ அந்த டெஃபிஷியன்சி தான் வந்து மாற்றி மாற்றி கேட்பாங்க. ஸோ அதனால் இதை மட்டும் கரெக்டாக தெளிவாக பார்த்து வச்சுக்கிட்டா போதும். அந்த விட்டமினோட நேமையும் நான் வந்து எடுத்து வந்திருக்கேன். ஸோ விட்டமின் ஏ அப்படிங்கிறது ரெட்டினால் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். நைட் பிளைண்ட்னஸை வந்து காஸ் பண்ணக்கூடியது. அதே விட்டமின் பி ஒன் அப்படின்னா அதோட டெஃபிஷியன்சி வந்தது அப்படின்னா பெரி பெரி வந்து நமக்கு வருங்க, தயாமைன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதே விட்டமின் பி டூ அப்படின்னா ரிபோஃப்ளாவின் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த விட்டமின் பி டூவோட குறைபாடு இருந்தது அப்படின்னா ரிட்டார்டட் க்ரோத்தும் பேட் ஸ்கின் இருக்குங்க. இதில் வந்து தமிழில் ஏன் எடுத்துகிட்டு வரல அப்படின்னா மேக்ஸிமம் ரெண்டுமே ஒன்று போல் தாங்க இருக்கும். வைட்டமின் குறைபாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு வருங்க. ஸோ ரெண்டுமே ஒன்று ஒன்று போல் இருக்கிறதுனால நான் வந்து இங்கிலீஷில் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இதே விட்டமின் பி ரத்த சோகைன்னு சொல்லுவோம், அனீமியா. ஸோ அது வந்து வரும், சயனோபாலாமின் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி விட்டமின் சி, விட்டமின் சி அப்படின்னா அஸ்கார்பிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம், ஸ்கர்வி. ஸோ இந்த ஸ்கர்வி அப்படிங்கிறது விட்டமின் சி குறைபாட்டினால வரக்கூடியதுங்க. ஸோ அடுத்து விட்டமின் டி, விட்டமின் டி அப்படின்னாலே கால்சிஃபெரால் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இது வந்து ரிக்கட்ஸ் காஸ் பண்ணக்கூடியது, ரிக்கட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசீஸ் வந்து காஸ் பண்ணும். அடுத்து விட்டமின் கேவோட குறைபாடு இருந்தது அப்படின்னா ஃபைலோகுயினான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க இதை. ஸோ இது வந்து excessive bleeding due to injury. So இன்ஜுரினால excessive bleeding வந்து இது வந்து காஸ் பண்ணும். ஸோ ஓகேங்க, அடுத்து விட்டமின் முடிஞ்சது. அடுத்து மினரல் டெஃபிஷியன்சி டிசீசஸ் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப கம்மி தான். கால்சியம், ஸோ கால்சியம் வந்து நமக்கு கம்மியாக இருந்தது அந்த மினரல் அப்படின்னா நம்மளோட பாடியில் வந்து சில டெஃபிஷியன்சி டிசீஸ் வந்து வரும். ஸோ அது என்ன அப்படின்னா அந்த brittle bones, excessive bleeding, bleeding வந்து அதிகமாக வர்றது, அப்புறம் போன்ஸ் வந்து வீக்னஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் ஏன்னா கால்சியம் சத்து தானே போனுக்கு தேவை. ஸோ இதெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வருங்க. அடுத்து பாஸ்பரஸ். ஸோ பாஸ்பரஸோட இது கம்மியாக இருந்தது அந்த மினரல் அப்படின்னு பார்த்தா பேடு டீத்து, டீத் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, போன்ஸும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், வெய் அந்த ஸ்ட்ராங்காக இருக்காது. அதே மாதிரி அயன். ஸோ அயன் கம்மியாக இருந்தாலே நமக்கு தெரியும், பிளட்டில் வந்து அயன் கம்மியாக இருந்தாலே அனிமிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ரத்த சோகை, ஸோ அனீமியா. அடுத்து அயோடின். ஸோ அயோடின் அப்படின்னாலே காய்டர், அயோடின் அப்படின்னாலே அயோடின் டெஃபிஷியன்சி இருந்தாலே காய்டர் வந்து வரும். இது எல்லாமே எங்கே கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்சஸில் வந்து கேட்பாங்கங்க. ஸோ மேட்ச் கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லைனா ஃபைண்ட் the wrong பேர் இல்லை கரெக்ட் பேர் வந்து கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ அதில் டே டேரெக்டாக வந்து கொடுத்துட்டு இது இது கரெக்டாக அது தப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் இது பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அயோடின் காய்டர்லாம் வந்து ஆல்ரெடி ரிப்பீட்டட் கொஸ்டின், இதெல்லாம் வந்து கேட்டது ஆல்ரெடி.
அடுத்து என்லார்ஜ்டு தைராய்டு கிளாண்ட், அந்த தைராய்டில் ப்ராப்ளம் வந்தாலும் இந்த அயோடின் டெஃபிஷியன்சி டிசீஸ் தாங்க. அடுத்து காப்பர். ஸோ காப்பர் அப்படின்னு பார்க்கும்போது லோ அப்பிடைட். ஸோ ப லோ அப்படைட்டு, அதே மாதிரி ரிட்டார்டட் க்ரோத், க்ரோத் வந்து கம்மியாக ஓரளவுக்கு தான் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து மினரல் டெஃபிஷியன்சி டிசீசஸ். ஸோ அவ்வளோதாங்க இந்த எல்எம்எஸ் சீரீஸில். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. டெய்லி வந்து ஃப்ரீ டெஸ்ட் பிடிஎஃப்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அதோட ஆன்சர் வந்து ஈவினிங் வந்து செவன் தேர்ட்டிக்கு மேலே நம்ம வந்து அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம் டெய்லி. இது வந்து உங்களுக்கு உங்களோட ப்ரிப்பரேஷனில் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஆட் ஆன் மாதிரி நீங்கள் வந்து இதை ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே இது ஆரம்பித்து ஃபைவ் டேஸ் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து எக்ஸாம் இப்போ ஜாயின் பண்ணாலும் நம்ம அந்த பழைய பிடிஎஃப்ஸ் நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். நான் நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு முந்தின நாள் வரைக்கும் நம்ம அந்த பிடிஎஃப் வந்து கொடுத்துட்ருப்போங்க. ப்ளஸ் எக்ஸாம் கிட்ட போக போக ஒரு மூணு ஃபுல் டெஸ்ட் வந்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோங்க. அந்த ஃபுல் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் இருந்தாலே நம்ம வந்து ஃபுல் டெஸ்ட் போடுறது ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் ஆட் ஆயிருவீங்க. ஸோ ஓகேங்க. இதை தாண்டி வந்து டெலகிராமோட லிங்க் வந்து கீழே இருக்குது. உங்களுக்கு அந்த புக்கு நம்ம கியூ பேங்க் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக நம்மளோட தனி அந்த லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த லிங்க்கில் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே நம்ம டீம்லேருந்து யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. டேரெக்டாக அப்ரோச் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட வீட்டுக்கே வந்து வந்துடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.